முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, குழப்பமே வேண்டாம். இந்த பதிவு உனக்காக மட்டும்தான் தங்கமே. இந்த குடும்பமே வந்து உன்னுடைய காலில் வந்து விழப்போகின்றது. அது யார் என்று தெரிந்தால் நீ மிகவும் ஆச்சரியப்படுவாய். நீ சந்தித்த சோதனைகள் அந்த இரவு உனக்கு மிக கடினமான தருணங்களாகவே இருந்தன. உடல் வலியால் துடித்த போது, பிள்ளைகள் அஞ்சிய போது உன்னுடைய மனது பலவீனம் அடைந்தது. ஆனாலும் நினைத்து பார், அந்த நேரத்தில் யாரும் உதவாத போதும் என் கரம் உன்னை தாங்கியது. ஒரு கணம் கூட நீ தனிமை இல்லை தங்கமே. உன் உடம்பு தானாக சீராகி உன் மனமும் புத்துணர்ச்சி அடைந்தது. அதேபோல் உன் வாழ்க்கையில் வந்த சிக்கல்கள் எல்லாம் இனி எப்படி என்ற குழப்பம் வந்த இடத்தில் இருந்தே என் அருளால் வழிகள் திறக்கப்பட்டன. இன்று உன் மனமும் உடலும் தெம்புடன் நிற்பது என் ஆசிர்வாதத்தின் பலன். என் பெயரை நம்பிக்கையுடன் உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு பாதுகாப்பும் வளமும் நிச்சயமாக கிடைக்கும். இப்பொழுது இந்த குடும்பமே உன் காலில் வந்து விழ போகின்றது. என்னப்பா சொல்கின்றீர்கள் என்று என்னை கேட்கின்றாயா தங்கமே? கூறுகின்றேன் கேள். அது வேறு யாரும் அல்ல, உன் துணையின் குடும்பம்தான். உன் துணையின் குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவருமே உன்னை எந்த அளவிற்கு கஷ்டப்படுத்தினார்கள், உன்னை எந்த அளவிற்கு காயப்படுத்தினார்கள் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அந்த காயத்திற்கான மருந்து காலம் பதில் சொல்லி விட்டது தங்கமே. அந்த காலம் அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்துவிட்டு இப்பொழுது உன்னுடைய காலில் வந்து அவர்கள் விழ போகின்றார்கள். அவர்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கையில் இருக்கின்றது. ஆனால் உனக்கு கஷ்டம் தந்தவர்கள் என்றுமே என்னுடைய பார்வையில் இருந்து தப்பவே முடியாது தங்கமே. அதனால் உன் துணையின் குடும்பத்துக்கும் நான் தண்டனை வழங்கிவிட்டேன். அதனால் அவர்கள் தானாகவே உன்னுடைய காலில் வந்து விழப் போகின்றார்கள்.
உன் வாழ்வில் சிலர் உன்னை தூண்டவும் அவமதிக்கவும் முயற்சிப்பார்கள். ஆனால் நீ நினைவில் கொள், முள் மேல் அடிக்க அடிக்க கை வலிக்குமே தவிர அந்த முள் காயம் அடையாது. அதுபோல முட்டாள்களுடன் வாக்குவாதம் செய்வது உன் அமைதியையும் சக்தியையும் வீணாக்கும். நீ புன்னகையுடன் புறக்கணித்து விலகுவதுதான் அறிவார்ந்த செயல். அதுபோல் இப்பொழுது நீ சென்று விட்டாய், அவர்கள் திருந்தி விட்டார்கள். நீ உன்னுடைய மதிப்பை உயர்த்தி விட்டாய் தங்கமே. ஜெயிப்பாய் வாழ்க்கையில் நிச்சயம். நீ என்னுடைய அருளால் ஜெயிப்பாய். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.